வர வர.
மாநிலம் தழுவிய மாநாடு, மாவட்ட தலைநகர் மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திட்டத்தினை குறைப்பதற்கு குறைக்காதே, குறைக்காதே, நிதியினை குறைக்காதே, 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 நிதியினை குறைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால் ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமாகும்.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மதுரை செயற்குழுவின் மாநில முடிவின்படி மதுரையில் வந்து 23/2 செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த செயற்குழு கூட்டத்தில் மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம், ஒரு முக்கியமான 4 கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று மிக எழுச்சியோடு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். திட்டம் சிறப்பாக செயல்பட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். காலி பணியிடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு நாங்க வந்து ஓஏஓ ஜேஏஓ கிடையாது, ஃபைல் முன்னாடி உட்காந்துக்கல. நாங்க வந்து ஒரு உயிருள்ள குழந்தைகள் முன்னாடி நாங்க உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வேலை அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும், குழந்தைகளுக்கு சத்துணவு கல்வி கொடுக்கணும், குழந்தைகளுக்கு வந்து முன்பருவ கல்வி கொடுக்கணும். இப்படி வந்து குழந்தைகளை பாதுகாக்கணும். காலையில அந்த குழந்தைங்க பெற்றோர் எல்லாம் பால்வாடியில எடுத்து விட்டுட்டா அந்த குழந்தைங்க பத்திரமா இருக்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு அந்த குழந்தைகளை எங்களாட்ட விட்டுட்டு போறாங்க. ஆனா அந்த குழந்தைகளை நாங்க பாதுகாத்துக்கிறது தமிழக அரசு காலி பணியிடத்தை நிரப்பாம ஒரு பால்வாடியில 25 குழந்தைனா ஒரே டீச்சர் தான், ஒரு பால்வாடியில 18 15 குழந்தைனா ஒரே ஆயா தான். அப்படி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு 1700 பால்வாடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60% காலி பணியிடம் இருக்கு. அந்த காலி பணியிடத்தை இந்த அரசு கவனம் கூர்ந்து நிரப்ப வேண்டும். ஏன்னா எங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுடைய பொதுமக்களுடைய குழந்தைகளை பாதுகாக்க இந்த அரசு உடனே இந்த காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும். அதோடு எங்களுடைய பணிமாறுதல், உள்ளூர் பணிமாறுதலை வழங்கிவிட்டு காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும். ஒரு ஃபர்ஸ்ட் கோரிக்கை. ரெண்டாவது வந்து நாங்க வந்து 10 வருஷம் முடிஞ்சா ப்ரமோஷன் கேட்டிருக்கோம். ஆனாலும் 93ல வந்தவங்களுக்கு இன்னைக்கு 2020 30 வருஷம் ஆகுது பணியாளர்கள் வேலைக்கு வந்து. இந்த அரசு இப்பதான் எங்களுக்கு வந்து பேனல் வெளியிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துருவாங்க. ஆனா 2024ல இந்த அரசு மேற்பார்வையாளர் ப்ரமோஷனே கொடுக்காம அந்த கோரிக்கையை வந்து நாங்க கிட்டத்தட்ட இயக்குனரையும் துறை செயலாளரையும் பார்த்து துறை அமைச்சரையும் பார்த்து 4-5 முறை பேசியும் 25 வருஷம் தொடங்கிடுச்சு, இன்னும் அந்த ப்ரமோஷனே கொடுக்கல. அதை குறித்தோம்.
அதோட இந்த எங்களுடைய பயனாளிகள் ஒவ்வொரு பள்ளியிலையும் பாத்தீங்கன்னா 25 குழந்தை இருக்கு. மாவு சத்து மாவு கொடுக்குற குழந்தை ஒரு 25 இருக்கும். ஏஎன்சி பிஎன்சி ஒரு 10 பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து மாவு கொடுக்குறத வேலை. இந்த மாவை நாங்க உண்மையிலேயே பயனாளிகளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இல்லை. ஏன்னா தனியார் மய கொள்கையோ தாராள மய கொள்கையும் கடைபிடிக்கிறதுனால மக்களுக்கு சத்துணவு மாவு சேரணுன்ற எண்ணம் இல்லாதனாலதான் இன்னைக்கு வந்து செல்போனை கொடுத்து அந்த செல்லுல நாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மாவை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்குவோம் ஏஎன்சி கிட்ட எல்லாம். அதுக்கடுத்து வந்து போட்டோ எடுத்து போட சொன்னாங்க. அதுக்கடுத்து இப்ப என்ன சொல்லுது மத்திய அரசாங்கம் மாநில அரசும், கண் கருவிழிய போட்டோ எடுத்து அந்த பயனாளியே நேரடியா வந்து மாவு வாங்கணும், அந்த பயனாளியே கருவிழி போட்டோ எடுக்கணும். அப்ப ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபிய அந்த அம்மா எங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க அட்டண்டன்ஸ் போடணும். இது சாத்தியமற்றதா இருக்கு. அந்த பயனாளியே வர முடியுமானா வர முடியாது. குழந்தை பிறந்திருக்கும், அந்த அம்மாவுக்கு 9 மாதம் இருக்கும், வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப இந்த அரசாங்கம் என்ன நினைக்குது? பொதுமக்களுக்கும் பயனாளிக்கு மாவு போய் சேரணும்னு நினைக்குதா, இல்ல இதை குறைக்கணும்னு நினைக்கிறாங்களா தெரியல. அதனால பொதுமக்கள் மத்திய அவங்களுக்காகவும் எங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இந்த கருவிழி போட்டோ எடுத்ததை இந்த மத்திய அரசு மாநில அரசு அந்த கோரிக்கையை கண்டிப்பா அழைத்து பேசி அதை வந்து கேன்சல் பண்ணணும். அதோட வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முக்கியமான 3 கோரிக்கைகள், அரசு ஊழியர் ஆகணும் அப்படின்ற முக்கியமான கோரிக்கை இருக்கு. இன்னொன்னு ஒரு முக்கியமான கோரிக்கை மே மாத விடுமுறை. 2021 நாங்க போராட்டம் வச்சோம், காத்திருப்பு போராட்டம். அந்த போராட்டத்துல அமைச்சர் வந்து முதலமைச்சர் கிட்ட பேசிட்டேன், அதனால உங்களுக்கு நாங்க ஒரு மாசம் விடுமுறை வாங்கி தரேன், நீங்க எல்லாரும் கலைஞ்சு போங்கன்னு சொன்னதுனால நாங்க கலைஞ்சு போனோம். ஆனா அந்த அம்மா மறுபடியும் பேசிட்டு மே மாத விடுமுறை 15 நாள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர் சொன்ன மாதிரி மே மாத விடுமுறையை எங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ள முழுமையாக ஒரு மாத விடுமுறையாக பள்ளியில எப்படி விடுமுறை வர்றாங்களோ அந்த மாதிரி வாங்கி கண்டிப்பா இன்னைக்கு எங்க மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி அமைச்சரோ துறை செயலாளரோ இயக்குனரோ பேசி எங்களுக்கு இந்த 4 கோரிக்கையை பணம் இல்லாத கோரிக்கை. இந்த அரசு பணமே கஜனா காலின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இது பணம் இல்லாத கோரிக்கை. இதை உடனடியாக பேசி எங்களுக்கு நல்ல முடிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் இங்க வந்து ஆர்ப்பாட்டத்துல கூடியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டம். எதுக்கு அப்படின்னா ஒரு 4 கோரிக்கைகள். 93ல இருந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ப்ரொமோஷனை இம்மிடியட்டா போடணும். இனி வரும் காலங்கள்ல வருஷம் வருஷம் கண்டிப்பா இந்த ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கணும். ரெண்டாவது, மே மாத விடுமுறை வந்து 15 நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. இனிமே ஒரு மாசம் லீவு ஸ்கூலுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல எங்களுக்கும் ஒரு மாத விடுமுறை வேணும். அதுக்கப்புறமேட்டு வந்து இணை உணவு கொடுக்குறோம். இணை உணவு வந்து நாங்கள் கொடுத்துட்டு கையெழுத்து வாங்குவோம். இப்போ கருவிழி திரையை போட்டோஸ் எடுத்து ஓடிபி கேட்டு எடுங்க அப்படின்றாங்க. இது ஒரு சாத்தியம் இல்லாத வேலை. இந்த வேலையை உடனே இயக்குனர் கிட்ட பேசி ஸ்டாப் பண்ணிட்டு நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போற மாதிரி எங்களுக்கு வந்து இந்த இயக்குனர் வந்து பதில் சொல்லணும். அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இது இவங்க அழைத்து பேசவில்லைன்னா இந்த போராட்டம் மறுபடியும் தீவிரமாகும், காத்திருப்பு போராட்டமாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட தலைவர் மணிமேகலா.